ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் தான் தன்னுடைய பலவீனத்தில் மேன்மை பாராட்டுவதாக கூறுகிறார். இங்கு பலவீனம் என்பது வியாதியோ சரீர குறைபாடோ அல்லது ஆவிக்குரிய பலவீனமோ அல்ல. ஏனெனில் தேவ வல்லமையை யாதொருவர் மேலும் அமரச் செய்ய இவற்றினால் முடியாது. அப்படியானால் அப்போஸ்தலனாகிய பவுலின் பலவீனம்தான் என்ன என்று சிந்திக்க வேண்டும். அவர் தம்மை தேவ சித்தம் செய்ய அர்ப்பணித்த பின்பு அவர் தம்முடைய சொந்த விருப்பத்தை செய்வதில் பலவீனமாகிவிட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை என்று சொல்லுகிறார். இன்று நாமும் கூட தேவ சித்தம் செய்யும்படி நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நம்மை நம்முடைய சுயசித்தத்தை செய்ய திராணியற்றவர்களாக்கும் ஒரு தனித்தன்மை வாய்ந்ததும் ஆசீர்வதிக்கப்பட்டதுமான பலவீனத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அப்போது நம்முடைய சுயசித்தம் செய்ய நமக்கு சற்றும் பலன் இராது. இந்த பலவீனம் நம்மை மகிமையிலிருந்து மகிமைக்கு எடுத்துச் செல்லும் ஆதலால் இதை மகிமையான பலவீனம் என்றும் அழைக்கலாம். எனவே தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவிலும் அப்போஸ்தலனாகிய பவுல் மற்றும் அநேக பரிசுத்தவான்களிடம் இருந்த இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பலவீனம் உங்களிடம் இருக்கிறதா என சிந்தியுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.